எதை வேண்டுமானாலும் பேசுவதா? விவசாயி விவசாயி நான் கேடி பசங்க தான் சொல்லுவாங்க, நான் பெரிய கேடி பெரிய கேடின்னுவாங்க, நான் பெரிய ரவுடி பெரிய ரவுடின்னுவாங்க. அது மாதிரி எப்ப பார்த்தா நான் விவசாயி நான் விவசாயி நான் விவசாயி. அத்தோட நிறுத்தினா பரவாயில்ல. உங்களுக்கு என்ன விவசாயத்தை பத்தி? எனக்கு விவசாயம் தெரியாது. இங்க பாலு பேசினார, டி ஆர் பாலு அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு குளித்துறை தொகுதியிலே நின்று அந்த தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டத்தை அங்கே முன்னின்று நடத்திய தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அப்படின்னு சொன்னார். நங்கவரம் போராட்டம் அத்தோடு நிறுத்திட்டார். ஒரு வரலாற்றை சொல்றேன். நங்கவரம் போராட்டத்தை பற்றி சட்டமன்றத்தில் முதல் முதலாக கலைஞர் அவர்கள் தான் ஐம்பத்தி ஏழுல பேசி தலைவர் கலைஞருடைய முதல் கன்னி பேச்சு சட்டமன்றத்தில் விவசாயிகளுடைய பற்றி பேச்சு தான். அவருடைய புள்ளடா நானு, அவருடைய புள்ள. அந்த வைகோ சொன்னார, ஏழாயிரம் கோடி ரூபாய் விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ண கலைஞர் அவருடைய புள்ள ஸ்டாலின். விவசாய பெருங்குடி மக்களுக்கு இலவச மின்சாரத்தை தந்தார தலைவர் கலைஞர், அவருடைய பிள்ளை ஸ்டாலின். அதனால இதுக்கு மேல பேசாதீங்க மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இதோட நிறுத்திக்கங்க, அவ்வளவுதான்.